ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சென்னை மேடவாக்கம் கூட்ரோடு பகுதியில் இயங்கி வரும் டாஸ்மாக் கடை முன் பாரதிய ஜனதாவினர் முதல்வர் ஸ்டாலின் படத்தை மாட்டியும் போஸ்டர் ஒட்டியும் போராடினர். டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக ஸ்டாலின் படத்தை ஏந்தி நின்று கோஷங்கள் எழுப்பினர்.
முக்கியமாக இந்த மதுவிலக்கு மற்றும் கலால் துறையில் பார்த்தீங்கன்னா அவருடைய புகைப்படம் இல்லாததுக்கு பெரிய குறையா இருக்கு. அதிக மக்கள் தினமும் வந்து போகிற இடம் இது. அதிக பணப்புழக்கம் உள்ளது, அதிக ஊழல் நடக்கிற இடம். 1000 கோடி ஊழலுக்கு மேலே நடக்கிற இந்த டாஸ்மாக்ல அவருடைய புகைப்படம் இல்லாத குறைய தீர்க்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் மாநில தலைவருடைய அறிவுறுத்தல்படி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
மகளிர் அணி சார்பா பாஜகவிலிருந்து வந்து ஒட்டி
நீங்க ஒட்டுங்க ஒட்டுங்க.
டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்ட பாரதிய ஜனதாவினர் 8 பேர் மீது மேடவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பாரதிய ஜனதா நிர்வாகிகள் விஜயகுமார், அன்னபூரணி, மும்தாஜ் மற்றும் ராணி ஆகியோரை கைது செய்து அழைத்து சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த பாரதிய ஜனதா மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் மற்றும் நிர்வாகிகள் போலீஸ் ஸ்டேஷன் முன்பு குவிந்தனர். கைது செய்யப்பட்ட பாரதிய ஜனதா நிர்வாகிகள் 4 பேரை கோர்ட்டில் ஆஜர்படுத்த அழைத்து சென்றபோது முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
இடி என்ன சொல்லியிருக்காங்க, 1000 கோடி ஊழல் என்பது தொடக்கம் தான். நேற்றைக்கு அறிக்கை வந்திருக்கு. இனி போக போக தான் திரைக்கதையினுடைய முன்னுரை மாறி இந்த 1000 கோடி ஊழல்ங்கிறது முதல் கட்டம் தான். இனிமேல் போக போக நமக்கு ஒட்டுமொத்தமா எத்தனாயிரம் கோடினே நமக்கு தெரியாது அப்படின்னு இடி அறிக்கை கொடுக்குறாங்க. இதை நம்ம என்ன செய்யறாங்க, நம்ம மகளிர் வந்து தமிழ்நாடு அரசு நிறுவனங்கள் எல்லாத்துலயும் நீங்க சுற்றுலாத்துறைக்கு போங்க, மருத்துவமனைகளுக்கு போங்க, பிடபிள்யூடி ஆபீஸ் போங்க, எல்லா கவர்மெண்ட் ஆபீஸ்லயும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆபீஸ்லயும் முதலமைச்சர் போட்டோ இருக்குல்ல, முதலமைச்சர் போட்டோ ஏன் வைக்கிறாங்க அங்க? அவங்களுக்கு குடும்ப சொத்தா அது கிடையாது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யார் இருந்தாலும் அங்க வைப்பாங்க. அதே மாதிரி டாஸ்மாக் நிறுவனமும் தமிழ்நாடு அரசாங்கத்தோட தான். அப்ப டாஸ்மாக் நிறுவனமும் தமிழ்நாடு அரசாங்கத்தோட தான். ஏன் முதலமைச்சரே கூட அடிக்கடி டிவியில வந்து விளம்பரம் பண்றாரு, போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படின்னு அவரே விளம்பரம் பண்றாரு. அதே அடிப்படையில முதலமைச்சருடைய ஸ்டிக்கர் டாஸ்மாக் கடையில ஒட்டணும். அப்பதான் டாஸ்மாக் கடையில ஒட்டும் போதாவது ஒரு மனசு உறுத்தல் வந்து, எப்படி இதே முதலமைச்சர் ஸ்டாலின் கருப்பு சட்டையை போட்டுட்டு வீட்டுல போராட்டம் பண்ணாரோ டாஸ்மாக் கடையை மூட சொல்லி, அந்த அந்த ஞாபகம் அவருக்கு வரும் அப்படிங்கிறதுக்கு எங்க தலைவர் மாநில மகளிர் நிர்வாகிகள் எல்லாம் ஒட்ட சொன்னார். இதை ஒட்ட சொல்லி பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல அறிவிக்கிறதே 22ஆம் தேதி தான். ஒட்டலையா ஒட்டலையான்னு அவங்க தான் கேட்டாங்க, எல்லாரும் ஒட்டுறாங்க.
பல பகுதியில ஒட்டுறாங்க, பல பகுதியில ஏறத்தாழ ஒரு 2-3 ஊர்களை தவிர இப்ப தேனி, தூத்துக்குடி, இப்ப கோவிலம்பாக்கம் மற்ற எல்லா பகுதிகளையும் ஒற்றை சகோதரிகளை கண்டிச்சிருக்காங்க, அனுப்பிட்டாங்க. பல பேர் ஸ்டேஷன் பயில் அனுப்பிட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டுல நூத்துக்கணக்கான இடத்துல ஸ்டேஷன் பயில் அனுப்பிச்ச போது இந்த கோயிலம்பாக்கத்துல, தூத்துக்குடி, தேனியில மட்டும் ஏன் ரிமாண்ட் பண்ணணுங்கிற கேள்விதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இது மிகப்பெரிய அராஜகம். ஒரு வீட்டுல குடும்பத்துல இருக்க பெண்கள் அவங்க என்ன ரவுடிகளா, இல்ல கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களா, இல்ல கஞ்சா விற்கிறவங்களா? எதுக்கு இப்படி அவசர அவசரமா ராத்திரிலையும் அதிகாலையிலும் போய் வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சு இப்ப ரிமாண்ட் பண்ணணும்? இது மிக மிக கண்டிக்கத்தக்க ஒண்ணு. நீங்க இப்படி ரிமாண்ட் பண்றதுனால நல்ல விழிப்புணர்வு வருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஏறத்தாழ 3 கோடி பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் விழிப்புணர்வு வரும். ஏன் பாஜக மகளிரை கைது செய்கிறார்கள் போலீஸ்? 1000 கோடி ஊழல் பண்ணிட்டாங்களா, டாஸ்மாக் கடையை மூட சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வரும். இதனால ஒண்ணும் எங்களுக்கு பிரச்சனை இல்ல, ஆபத்து இல்ல. ஆனா இந்த மாதிரி குடும்ப பெண்கள் மீது பொய் வழக்கு போடுவது கண்டிக்கத்தக்கது. சாராய ஊழல்ல ஜாமீன் வாங்கிட்டு சாராய ஊழல் மந்திரிகளா இருக்கிறவங்க பல்வேறு வழக்குல ஜாமீன் வாங்கிட்டு அமைச்சர்களா இருக்காங்க. ஆனா இவங்க குறைகளை தட்டி கேட்டு ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறவங்களுக்கு இன்றைக்கு ரிமாண்டுனா இது நாட்டுல மிகப்பெரிய அராஜகம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.